ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் 1443 துல்காதா மாதம் 4ஆம் திகதி புனித மஸ்ஜிது நபவியிலே இமாம் அஷேக் அப்துல்பாரி அத்துபைதி அவர்கள் மனித வாழ்வின் நிலைகள் மூலம் படிப்பினை பெறுதலும் உபதேசமாக அது அமைதலும் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுமாறு முதலில் எனக்கும் இரண்டாவதாக உங்களுக்கும் உபதேசம் செய்கிறேன் என்று அல் குர்ஆனிலே வரக்கூடிய அல்லாஹுல்லதி ஹலகக்கும் மின் ضعஃபின் சும்ம ஜஅல மின் பஅதி ضعஃபின் குவத்தன் சும்ம ஜஅல மின் பஅதி குவத்தின் ضعஃபத்தன் வ ஷைபா. அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பலகீனமான நிலையிலே உங்களை படைத்து அந்த பலகீனமான தன்மைக்கு பின்னால் சக்தியை தந்து அதற்கு பின்னால் மீண்டும் அந்த பலகீனமான தன்மையை தந்து வயோதிபத்தை தந்தான் என்ற அந்த இறை வசனத்தை கூறி தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக. அன்பார்ந்தவர்களே, மனித வாழ்விலே அவனது வாழ்வியல் முறையிலே ஏற்படக்கூடிய நிலைகளை அவன் சிந்தித்து பார்ப்பான் என்றால் அந்த சிந்தனை அவனுக்கு படிப்பினையாகவும் ஒரு உபதேசமாகவும் அமையப் போகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே ஒரு வசனத்தை கூறியிருக்கிறான். அது மனிதர்களுக்கு அத்தாட்சியாகவும் ஆதாரமாகவும் அவனை நெறிப்படுத்தக்கூடிய ஒரு விடயமாகவும் அது அமைந்திருக்கிறது. மனித வாழ்விலே ஏற்படக்கூடிய எல்லா விதமான நிலைகளையும் அறிவிக்கக்கூடிய, அவனுக்கு புரிய வைக்கக்கூடிய ஒன்றாக இந்த வசனம் அமைந்திருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனித வாழ்விலே பல நிலைகளை மாறி மாறி வைத்திருக்கிறான். அவன் பிறந்து ஒரு குறிப்பிட்ட காலம் வரும் வரை அவன் பலகீனமானவனாக, பிறரின் உதவியை வேண்டியவனாக, அவன் ஒரு தேவையுடையவனாக இருக்கிறான். அதற்கு பின்னால் அவனுக்கென வலிமை வருகிறது, சக்தி வருகிறது, தனிமையிலே அவனது தேவைகளை நிறைவேற்றக்கூடிய வல்லமையை பெறுகிறான். மீண்டும் குறிப்பிட்ட காலத்துக்கு பின்னால் ஆரம்பத்தில் சிறுவனாக இருக்கும் போது எவ்வாறு பலவீனனாக சக்தியற்றவனாக, பிறரின் உதவியை நாடியவனாக இருக்கிறானோ அதே போன்ற ஒரு நிலைக்கு மாறுகிறான். அன்பார்ந்தவர்களே, அதுதான் சிறுவனாக இருந்து வாலிப பருவத்தை அடைந்து வயோதிப பருவத்தை அடையக்கூடிய இந்த மூன்று நிலைகளையும் அல் குர்ஆன் நமக்கு கூறிக்கொண்டிருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, நாம் உலகத்திலே எந்த பருவத்தில் இருந்தாலும் நாம் கண்முன்னே நாம் ஒவ்வொரு பருவத்தையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நாம் வயோதிபராக இருப்போம் என்றால் அதற்கு முன்னரான வாலிப பருவத்தையும் சிறு பராயத்தையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இவ்வாறு ஒவ்வொருவரும் இந்த நிலைகளை கண்களினால் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். எனவே ஒவ்வொரு நிலைகளிலும் ஒவ்வொரு மாற்றங்களிலும் மனிதன் அதன் மூலமாக படிப்பினை பெற வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மனிதனை நிரந்தரமாக ஒன்றிலே வைப்பதில்லை. பலவீனமான தன்மையிலிருந்தே சக்தியை கொடுத்து அதற்கு பின்னால் பலவீனமான தன்மைக்கு மாற்றுவதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே இவைகளெல்லாம் நமக்கு எதனை வலியுறுத்துகிறது என்றால், நாம் இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையிலே, இருக்கக்கூடிய இந்த உலகத்திலே நாம் பெறக்கூடிய வாழும் காலத்திலே நிலைகள் நிரந்தரமாக ஒரே நிலையில் இருக்க மாட்டாது, மாறி மாறி வரும் என்பதை இந்த சிறுபராயம், வாலிப பருவம், வயோதிப பருவம் என்பது நமக்கு உணர்த்தி கொண்டே இருக்கிறது. எனவே அன்பார்ந்தவர்களே, இவைகளெல்லாம் நமக்கு படிப்பினையாக ஒரு உபதேசியாக இருக்க வேண்டும். ஒரு மனிதன் பிறந்து அவன் பிறந்த நிலையிலே மரணிக்கும் வரும் வரை அதே நிலையிலே அவன் இருக்க மாட்டான். அதற்கு மாற்றமாக அவனுடைய வளர்ச்சி முறையிலே பல வகையான மாற்றங்கள் ஏற்படுகிறது. அவன் தனக்கு தேவையான தனது தேவைகளை தன்னகத்தை நிறைவேற்றக்கூடிய சக்தியை பெறுகிறான். அவனுக்கு சூழால் உள்ள விடயங்களை அவன் விளங்கிக் கொள்வதற்கான விளக்கத்தை பெறுகிறான். உடலிலே, பார்வையிலே, கேள்வி புலனிலே, புத்தியிலே சக்திகள் எல்லாம் வருகிறது. இவ்வாறாக படிப்படியாக அவைகள் மாற்றம் முறுகின்ற போதெல்லாம் அந்த மனிதனுடைய வாழ்விலே பல நிலைகள் மாறி மாறி வருகிறது. இதனூடாக நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நிலையும் நிரந்தரமாக இருக்க போவதில்லை. இவைகளை மாற்றுவதற்கு சக்தி உள்ளவன் அல்லாஹுவாக இருக்கிறான். எனவே இந்த நிலையை ஒரு மனிதன் சிந்தித்து பார்ப்பான் என்றால், அதாவது சிறுவராக பிறரின் உதவியை கட்டாயம் வேண்டியவனாக இருந்து வாலிப பருவத்திலே மிகவும் வலிமை மிக்கவனாக மாறி மீண்டும் பிறரின் உதவியை நாடக்கூடிய ஒரு நிலைக்கு வயோதிக பருவத்தை அடைகிறான் என்ற இந்த நிலைகளை ஒரு மனிதன் சிந்தித்து பார்ப்பான் என்றால் அவன் உணர்ந்து கொள்வான், இவைகள் அனைத்துக்கும் உதவியாளனாக கண்காணிப்பாளனாக, நிர்வாகியாக அல்லாஹுடைய ஆதரவும் அரவணைப்பும் உதவியும் பாதுகாப்பும் இருக்கின்றது என்பதை அவன் உணர்ந்து கொள்வான். அல்லாஹுடைய அருளினால், அவனது கொடையினால், அவனது மென்மையான தன்மையினால் தான் இந்த நிலைகளில் நான் மனிதன் மாறி மாறி வருகின்ற போது இறை அன்பையும் இறை உதவியையும் அவன் பெறுவதன் ஊடாகத்தான் அவன் பயனுள்ளவனாக, பயன்மிக்கவனாக உலகத்திலே அவன் வாழுகிறான். இதே நேரத்திலே ஒரு மனிதன் வயோதிப நிலைக்கு முன்னால் உள்ள அந்த வாலிப பருவத்தை அடைகின்ற போது மிகவும் வலிமை மிக்கவனாக, சக்தி மிக்கவனாக, எதையும் தாங்கும் இதயம் கொண்ட நிலையிலே இருக்கின்ற போது சிலர்கள் ஒன்றை மறந்து விடுவார்கள். அவன் வலிமை மிக்கவனாக மாறிவிட்டதற்கு பின்னால் இந்த வலிமைக்கு சொந்தக்காரன், இதனை யார் எனக்கு தந்தது, இந்த சக்தியை நான் எங்கிருந்து பெற்றுக்கொண்டேன் என்ற நிலையை மறந்து அந்த வாலிப பருவத்தை தான் தோன்றித்தனமாக அல்லாஹுக்கு மாற்றமான முறையிலே பயன்படுத்தக்கூடிய காட்சிகளையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். உண்மையிலே வலிமை என்பது, வல்லமை என்பது, ஆற்றல் என்பது இவைகளெல்லாம் இறை அருளால், அவனது கருணையால், அவனது சிறப்பினால் தான் நாம் பெற்றுக் கொண்டிருக்கிறோம் என்பதை ஒரு நொடி பொழுதேனும் நாம் மறந்து விடக்கூடாது. இது நமது உள்ளத்தை விட்டு மறக்கடிக்கப்படுகின்ற போதுதான் நான் தான் எதற்கும் சக்தியுள்ளவன், நான் எதையும் செய்யலாம் என்ற தான் தோன்றித்தனமான சில பண்புகள் வளர்வதற்கு இவைகள் ஒரு காரணமாக இருக்கிறது. எனவே அன்பார்ந்தவர்களே, நாம் பெறக்கூடிய அனைத்து விதமான அடைவுகள், அது எப்பேற்பட்ட அடைவுகளாக இருந்தாலும் அல்லாஹின் அருளால் தான் பெற்றுக்கொண்டிருக்கிறோம் என்ற அந்த உணர்வை வரவழைத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எனவே இந்த மனித வாழ்விலே ஏற்படக்கூடிய இந்த படிமுறை மாற்றங்களில் வாலிப பருவம் என்பது மிகவும் பிரதானமானதாக, முக்கியமானதாக இருக்கிறது. இதுதான் இந்த பருவங்களிலே மிகவும் கௌரவமான, சிறப்பான, மகிமையான ஒரு பருவமாக வாலிப பருவம் இருக்கிறது. இதனூடாகத்தான் வாழ்வியல் துறை, அவனுடைய வாழ்வெல்லாம் மிகவும் உயர்ந்த நிலைக்கு போகிறது. அவன் பல வெற்றிகளை அடைகிறான். இவ்வாறு வாழ்விலே பல வகையான முன்னேற்றங்களுக்கு காரணமாக இந்த வாலிப பருவம் அமைந்திருக்கிறது. எனவே இவ்வாறான ஒரு நிலையை அடைந்திருக்கக்கூடிய மனிதன் உண்மையிலே சிந்தித்து பார்ப்பான் என்றால் சோம்பல் தனத்தை விட்டும், இதே போன்று இன்னொரு அண்ண தேவையற்ற விடயங்களை விட்டும் அவனை பாதுகாத்து உற்சாகமாக முன்னேறுவதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த வாலிப பருவம் அமைந்திருக்கிறது. எனவே இதனூடாக அவன் மார்க்க அறிவை அதிகப்படுத்திக் கொள்வதோடு, அல்லாஹுக்கான செயல்களில் ஈடுபடுவதோடு, இவ்வாறாக தனது புத்தியையும் வளர்த்து, தனது சிந்தனையையும் வளர்த்து, ஈமானையும் வளர்த்து, அல்லாஹுக்கு கட்டுப்படக்கூடிய ஒரு தன்மையை ஏற்று அவனுடைய சக்தியையும் அவனது ஆற்றலையும் அல்லாஹுக்கு பொருத்தமான முறையிலே செலவு செய்வதற்கு இந்த வாலிப பருவத்தை அவன் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இக்தனிம் ஹம்சன் கப்ல ஹம்சின், 5 விடயங்கள் உனக்கு வருவதற்கு முன்னால் 5ஐ நீ பயன்படுத்திக் கொள்ளு என்று நபி அவர்கள் உபதேசம் செய்கிறார்கள். உனக்கு வயோதிபம் வருவதற்கு முன்னால் உனது வாலிப பருவத்தையும், நோய் வருவதற்கு முன்னால் உனது ஆரோக்கியத்தையும், உனக்கு சோழிகள் வருவதற்கு முன்னால் ஓய்வு நேரத்தையும், வறுமை வருவதற்கு முன்னால் உன்னிடத்திலே உள்ள வசதி வாய்ப்பையும், மரணம் வருவதற்கு முன்னால் உனது வாழ்வையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று நபி அவர்கள் உபதேசம் செய்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, வயோதிபம் வருவதற்கு முன்னால் வாலிப பருவத்தை நல்ல முறையிலே பயன்படுத்திக் கொள்வோமானால் அது நமது உலக வாழ்வுக்கும் எஞ்சிய வயோதிப வாழ்வுக்கும் மறுமை வாழ்வுக்கும் உதவியாக இருக்க போகிறது. இது போன்றுதான் ஓய்வு நேரம், அதே போன்று உடல் ஆரோக்கியம், செல்வம், வாழ்வு, இவைகள் அனைத்தையும் அந்த 5 நிலைகளை இழப்பதற்கு முன்னால் அந்த நேரத்திலே அவைகளை பயன்படுத்திக் கொள்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். உண்மையிலே ஒரு மனிதன் வாலிப பருவத்திலே இவ்வாறான நல்ல பண்புகளிலே அவனை பழக்கப்படுத்திக் கொள்வான் என்றால் அவன் வயோதிப பருவத்தை அடைந்தாலும் அவன் இதே நிலையிலே இஸ்திகாமத்தாக உறுதியாக இருப்பதற்கு இவனுடைய வாலிப பருவத்தின் நல்ல பண்புகள் உதவியாக இருக்கும். நபி அவர்கள் கூறுகிறார்கள், நாளை மறுமையிலே அல்லாஹுடைய நிழலை தவிர வேறு எந்த நிழலும் இல்லாத அந்த நாளிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த அர்ஷுக்கு கீழால் 7 கூட்டத்தினர்களுக்கு அவன் நிழலளிக்கிறான். அந்த 7 வகுப்பினர்களில் ஒரு வகுப்பினர் தான், ஒரு கூட்டத்தினர் தான் ஷாபுன் நஷஅ ஃபீ இபாதத்தில்லாஹ், ஒரு வாலிபன் அல்லாஹுவை வணங்குவதிலே, அல்லாஹுக்கு வழிபடுவதிலே, தன்னை வழிபடுவதிலே வளர்ந்த அந்த வாலிபன் அந்த மறுமை நாளிலே நிழல் பெறக்கூடிய 7 கூட்டத்திலே ஒரு வகுப்பினராக அவன் இருக்க போகிறான். அன்பார்ந்தவர்களே, எனவே இந்த வாலிப பருவத்தை நாம் முறையாக முழுமையாக பயன்பாடுள்ள விடயங்களிலே அதனை பழக்கப்படுத்தி வாலிப பருவத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏனெனில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மனிதனுக்கு எத்தனை சக்தியையும் வல்லமையும் ஆற்றலை கொடுத்தாலும் அவைகள் ஒரு நாள் அவனை விட்டு தூர போக போகிறது, அவனை விட்டும் இல்லாமலாக போகிறது, அழிந்துவிட போகிறது என்பதைத்தான் மேலே கூறிய திருக்குர்ஆன் வசனம் நமக்கு தொடர்ந்து கூறிக்கொண்டே இருக்கிறது. சும்ம ஜஅல மின் பஅதி குவத்தின் ضஅஃபன் வ ஷைபா, அதாவது சக்திக்கு பின்னால் அதாவது பலவீனத்தையும் வயோதிபத்தையும் ஆக்கினோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். எனவே நமது வாலிப பருவம் என்பது, ஆற்றல் என்பது, சக்தி என்பது நிரந்தரமாக எம்மிடம் இருக்க போவதில்லை. இது ஒன்றன் பின் ஒன்றாக மாறிக்கொண்டே இருப்பது இதுதான் அல்லாஹுடைய வழிமுறையாக இருக்கிறது. எனவே நாம் வானத்திலே முழு சந்திரனை பார்க்கிறோம். அது ஒன்றன் பின் ஒன்றாக ஒவ்வொரு நாளை கடந்து செல்கின்ற போது முழுமை அடைந்த அந்த சந்திரன் கரைந்து கொண்டே அது முழுமையாக இல்லாமலாகுவதை நாம் பார்க்கிறோம். இதே போன்றுதான் வாழ்வில் பல நிலைகள் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும், எதுவும் நிரந்தரமாக இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் கூறக்கூடிய ஒரு செய்தியிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு ஒட்டகம் இருந்தது. அவருடைய பெயர் அவ்வா என்று அழைக்கப்படக்கூடிய அந்த ஒட்டகம். இந்த ஒட்டகத்தை எந்த ஒட்டகமும் முந்திவிட முடியாது, அந்த அளவுக்கு வலிமை மிக்கதாக இருந்தது. ஆனால் ஒரு நாள் ஒரு அரபி, அதாவது காட்டுப்புற ஒரு அரபி அவருடைய ஒட்டகத்தை கொண்டு வருகிறார். இந்த ஒட்டகம் நபி அவருடைய ஒட்டகத்தை முந்திவிட்டது. சஹாபாக்கள் ஆச்சரியப்படுகிறார்கள். இந்த நேரத்திலேதான் சஹாபாக்கள் சபகத்தில் கதுபா, அதாவது நபி அவர்களுடைய ஒட்டகத்தை விட இந்த ஒட்டகம் முந்தி விட்டது என்று ஆச்சரியமாக கூறிய போது நபி அவர்கள் கூறினார்கள், நிச்சயமாக அல்லாஹ்விடத்திலே ஒரு விடயம் இருக்கிறது, ஒரு முக்கியமான பண்பு என்னவென்றால் உலகத்திலே எந்த நிலைகள் வந்தாலும் உயர்வுகள் வந்தாலும் அவைகளை தாழ்த்தக்கூடிய ஒரு படிமுறை மாற்றக்கூடிய ஒரு நிலையை அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான் என்பதை நபி அவர்கள் சஹாபாக்களுக்கு அந்த ஒட்டக போட்டியிலே அந்த முந்திய விடயத்தை நபியர்கள் உதாரணப்படுத்தினார்கள். எனவே எதுவும் நிரந்தரம் கிடையாது. உலகத்திலே நாம் அடைய பெறக்கூடிய ஒவ்வொரு விடயமும் அழிந்து போகக்கூடியது, பலவீனமாக கூடியது என்பதை இந்த சம்பவத்தினூடாக நாம் புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் வாழ்வில் ஒரு நிலைதான் வயோதிப பருவம். இந்த வயோதிப பருவத்தை அடைந்த ஒரு மனிதன், வயோதிப பருவத்தை அடைகின்ற அந்த நிலையை பார்க்கிற மனிதன் அவன் சிந்தனை பெற வேண்டும், படிப்பினை பெற வேண்டும். அவனுடைய வாழ்வு முடிவுரையை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது, தனது வாழ்வு மன்னரையை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது என்ற சிந்தனை உணர்வு அவனுக்கு ஏற்பட வேண்டும். அல் குர்ஆன் கூறுகிறது, அதாவது ஒரு மனிதன் வயோதிப பருவத்தை அடைகின்ற போது அது நமக்கு ஒரு எச்சரிக்கையை, ஒரு செய்தியை நமக்கு கூறிக்கொண்டிருக்கிறது. வாழ்வின் முடிவு காலம், அல்லாஹுவை சந்திக்கக்கூடிய நேரம், மன்னரையின் பக்கம் பயணிக்கக்கூடிய காலம் அண்மித்து விட்டது என்ற செய்தியை அந்த நரை முடிகளும் வயோதிப பருவமும் நமக்கு கூறிக்கொண்டே இருக்கிறது. எனவே இதனூடாக மனிதன் நேர்வழி பெற வேண்டும், சிந்தனை பெற வேண்டும். அவ்வாறு வயோதிப பருவத்தை நரைமுடி உள்ளவர்களை அடைந்தவர்களை கண்டால் அவர்களை நாம் கௌரவப்படுத்த வேண்டும், மகிமைப்படுத்த வேண்டும், அவர்களை சங்கைப்படுத்த வேண்டும், அவர்களை நேசிக்க வேண்டும், அன்புடன் அவர்களை அரவணைக்க வேண்டும். நபி அவர்கள் கூறுகிறார்கள், இன்ன மின் இஜ்லாலில்லாஹி தஆலா இக்ராமு திஷைபத்தில் முஸ்லிம். அல்லாஹ்வை கௌரவப்படுத்துவதில் உள்ள விடயம்தான் ஒரு முஸ்லிமான மனிதன் வயோதிப பருவத்தை அடைந்து விட்டான், அவனை நாம் கௌரவப்படுத்த வேண்டும், சங்கைப்படுத்த வேண்டும், மகிமைப்படுத்த வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு வழிகாட்டி இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, எவன் ஒரு மனிதன் இந்த படிநிலைகளை இவ்வாறு மாற்றமுடக்கூடிய சிறு பராயம், வாலிப பருவம், வயோதிப பருவம் இவைகளை ஒரு மனிதன் உண்மையிலே சிந்திப்பான் என்றால், நாளை மறுமையிலே நான் மரணத்துக்கு பின்னால் மன்னரிலிருந்து எழுப்பப்படுவேன், கேள்வி கணக்கு கேட்கப்படுவேன் என்ற ஒரு நிலையை அவன் உணர்ந்து கொள்வதற்கு இந்த சிந்தனைகள் எல்லாம் ஒரு காரணமாக அமையும். உலகத்தில் வாழ்ந்தால் எத்துணை மகிழ்ச்சியாக வாழ்ந்தாலும் அதற்கென ஒரு முடிவு காலம் இருக்கிறது. வாலிப பருவம் என்பது முடிவுறத்தான் போகிறது, ஆரோக்கியம் என்பது முடிவுறத்தான் போகிறது, சக்தி என்பது இல்லாமலாகத்தான் போகிறது என்ற விடயங்களை எல்லாம் அவன் உணர்ந்து கொள்வான். எனவே இவ்வாறான படிநிலைகள் மாறும் போதெல்லாம் அவன் சிந்தித்து படிப்பினை பெற வேண்டும். எனக்கென கொடுக்கப்பட்ட காலம் ஒன்றன் பின் ஒன்றாக ஒவ்வொரு நாளாக குறைந்து கொண்டே செல்கின்றது என்பதை உணர்ந்து வாழ்வை அல்லாஹுக்கு பொருத்தமானவர்களை பயன்படுத்திக் கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எனவே ஒவ்வொரு நிலையிலும் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில பண்பாடுகளை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். எனவே அந்தந்த நிலையிலே அந்த பயன்பாடுகளை பெற்றுக் கொள்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். உண்மையிலே சக்தி உள்ள நிலையிலே வலிமையாக இருக்கின்ற போது நட்பண்புகள், ஆண்மை, அதே பத்தினித்தனம், அதாவது பக்குவமாக நடந்து கொள்ளுதல், அதாவது கோபங்களை கட்டுப்படுத்துதல், நமது ஆத்மாவை கட்டுப்படுத்துதல், இஸ்லாத்துக்காக தியாகம் செய்தல் போன்ற நல்ல விடயங்களை சக்தி உள்ள நிலையிலே இவைகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இவைகளை நாம் பயன்படுத்திக் கொள்வது அந்தந்த காலத்தை பயன்படுத்தி கொண்டதாக கருதப்படும். அதே நேரத்திலே நாம் வலிமையற்றவர்களாக மாறுகின்ற போது நமது நோக்கங்கள், நமது சிந்தனைகள் எல்லாம் வலிமையற்றதாக மாறிவிடும். கெட்ட பண்புகள் வருவதற்கு, அதாவது விரும்பத்தகாத நிகழ்வுகள் ஏற்படுவதற்கு அந்த வலிமையற்ற தன்மை ஒரு காரணமாக அமைந்துவிடும். அதே போன்று சோம்பல் தனம், அதே போன்று பயம், பொறாமை, இது போன்று தேவையற்ற, அதாவது வலிமை குறைகின்ற போது விரும்பத்தகாத சில நிகழ்வுகள் ஏற்படுவதற்கு ஒரு காரணமாக அமைந்துவிடும். எனவே நாம் சக்தியுடன் இருக்கும் போது வலிமையாக இருப்பதென்பது அல்லாஹ் நமக்கு தந்த மிகவும் பெரிய அருள்களில் ஒரு அருளாக இருக்கிறது. எனவே அந்த வலிமையையும் வாலிப பருவத்தையும் அல்லாஹுக்கு பொருத்தமான முறையிலே, அல்லாஹ் விரும்பக்கூடிய முறையிலே அந்த வாலிப பருவத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே எனக்கு சக்தியை தந்தவன் அல்லாஹ், இந்த சக்தியை தந்த அல்லாஹ் தான் என்னிடத்திலிருந்து இதை நீக்கப் போகிறான். எனவே இப்போது இருக்கின்ற இந்த சக்தி அல்லாஹ்வின் மூலமாக பெற்றுக்கொண்டது என்ற அந்த உணர்வை, அல்லாஹுடைய நியமத் என்பதை உணர்ந்து நன்றி உடையவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹுக்கு நன்றி செலுத்த வேண்டும். இவ்வாறு நன்றியுடையவர்களாக இருப்போமானால் அந்த வாலிப பருவம் முறையாக பயன்படுத்தப்பட்ட ஒரு விடயமாக கருதப்படும். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறாக முதலாவது குத்துபாவை முடித்துக் கொண்ட இமாம் அவர்கள் இரண்டாவது குத்துபாவிலே அல்லாஹை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறி வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹை அஞ்சு கொள்ளுங்கள் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, ஒவ்வொரு மனிதனும் வலிமை என்ற சக்தி என்ற நியமத்தை அவன் பயந்து கொள்ள வேண்டும். இது அல்லாஹ் நமக்கு தந்த ஒரு அருளாக இருக்கிறது. எனவே அதனை அருளாக கருதி தொடராக நன்மையிலே அந்த நிலைகளை பயன்படுத்தி தொடராக அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கோருவது, இஸ்திக்ஃபார் செய்வது, வழிகேடுகளில் இருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வது, தௌபாவின் பக்கம் மீள்வது போன்ற நல்ல பண்புகளிலே அவனது வாழ்வை பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். அல் குர்ஆன் கூறுகிறது, வயா கௌமி இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் சும்ம தூபு இலைஹ். அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்து தௌபா செய்யுங்கள். யுர்சிலிஸ் ஸமாஅ அலைக்கும் மிதராரா, தொடராக வானங்களிலிருந்து அல்லாஹ் உங்களுக்கு மழைகளை தருவான். மேலும் ஒவ்வொரு நிலையில், அதாவது ஒரு சக்திக்கு பின்னால் இன்னும் பலமுள்ளவர்களாக உங்களை அல்லாஹ் ஆக்குவான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். எனவே மனிதன், ஒரு முஸ்லிம் குறிப்பாக ஒவ்வொரு நிலையிலிருந்து மாற்றம் வருகின்ற போது அவன் சிறுவராக இருந்து மிகவும் வலிமையான வாலிப பருவத்தை அடைகின்ற போது அந்த வலிமை வல்லவன் அல்லாஹ்விடத்திலிருந்து கிடைக்கப்பெற்றது என்பதை மறந்து விடாமல் இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, அவன் வாலிப பருவத்தை துறந்து அதனை விட்டு நீங்கி வயோதிப பருவத்தை அடைந்து விட்டாலும் கூட ஒரு முஸ்லிம் அல்லாஹுடன், அல்லாஹுடைய சிந்தனையுடன் இருக்கின்ற போது அவன் உண்மையிலே வலிமை மிக்கவனாகத்தான், சக்தி உள்ளவனாகத்தான் கருதப்படுவான். ஏனென்றால் எப்போது ஒரு மனிதன் அல்லாஹுடன் நேரடியான தொடர்பை ஏற்படுத்திக் கொள்கிறானோ, அல்லாஹுடன் நேரடியான உறவுகளை ஏற்படுத்திக் கொள்கிறானோ, அவன் வயோதிப பருவத்தை அடைந்தாலும் அவன் வலிமையை இழந்தாலும் அல்லாஹ் என்னுடன் இருக்கின்றான் என்ற அந்த உணர்வு அவனை சக்தி உள்ளவனாக, மிகவும் வலிமை மிக்கவனாகத்தான் ஆக்கும். எனவே அன்பார்ந்தவர்களே, வாழ்விலே ஏற்படக்கூடிய இந்த சிறு பராயம், வாலிப பருவம், வயோதிப பருவம், இவைகள் நமக்கு ஒரு உபதேசமாகவும் படிப்பினையாகவும் இருக்கிறது. எனவே யார் யாரெல்லாம் எந்த நிலையில் இருக்கிறோமோ அந்த நிலையை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். சிறு பராயத்தில் இருக்கக்கூடியவர்கள், அவர்களை வளர்க்கக்கூடியவர்கள் முறையாக வளர்க்க வேண்டும். வாலிப பருவத்திலே இருக்கக்கூடியவர்கள் அந்த வாலிப பருவத்தை அல்லாஹுக்கு பொருத்தமான முறையிலே அந்த வாலிப பருவத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே வயோதிப பருவத்தை அடைந்தவர்கள் அவர்கள் முறையாக நடந்து கொள்ள வேண்டும். அவர்களை கண்காணிக்கக்கூடியவர்கள் கௌரவமாகவும் அவர்களை கௌரவப்படுத்தி அவர்களை கண்காணித்து இரக்கமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு கூறியிருக்கிறது. எனவே வல்லவன் அல்லாஹ் நமக்கு வாழ்விலே தந்த இந்த பலதரப்பட்ட படிநிலைகளை படித்து அதன் மூலமாக படிப்பினை பெற்று ஒவ்வொரு கட்டத்திலும் அவனுக்கு பொருத்தமான முறையிலே, அவன் விரும்பக்கூடிய முறையிலே அவனது அன்புக்கும் அரவணைப்புக்கும் சொந்தக்காரர்களாக ஆகுவதற்கு வல்லவன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.